சென்னை கொடுங்கையூர் பேக்கரியில் தீ விபத்து காரணமாக சிலிண்டர் வெடித்ததில் ஒருவர் உயிரிழந்தார். தீயணைப்பு வீரர்கள் 3 பேர் உட்பட 29 பேர் படுகாயமடைந்தனர். கொடுங்கையூர் மீனம்பாள் சாலையில் உள்ள ஹாட் சிப்ஸ் பேக்கரியில் நேற்று இரவு 11 மணி அளவில் திடீரென தீ விபத்து நேரிட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் பேக்கரியின் ஷட்டர் கதவை திறந்து தீயை கட்டுக்குள் கொண்டுவர முயற்சித்த போது எதிர்பாரா விதமாக கடையில் இருந்த சிலிண்டர் வெடித்து சிதறியது. இதில் தீயணைப்பு வீரர்கள் தூக்கி வீசப்பட்டனர். பொதுமக்கள், காவல்துறையினர், தீயணைப்பு வீரர்கள் உட்பட 29 பேர் காயமடைந்தனர். தீயை அணைக்க முற்பட்ட ஒருவர் உயிரிழந்தார். தீக்காயமடைந்தவர்கள் அருகில் உள்ள கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
வடசென்னையில் வந்து கொருக்குப்பேட்டை தீயணைப்புத்துறையில் வந்து ஓடியா வந்திருக்காரு. நான் வந்து வஉசி தீயணைப்புத்துறையில் வந்து ஓடியா வந்திருக்கேன். வந்த இடத்துல அந்த மாதிரி நேற்று ஒரு ஃபயர் காலில் வந்து அண்ணன் நான் வேலை பார்க்கையில் திடீர்னு சிலிண்ட்ரு எக்ஸ்பிரேட் ஆகி அவருக்கு கொஞ்சம் பலத்த அடிபட்டு ஆஸ்பத்திரியில் வந்து சேர்த்ததில் அவர் வந்து டெத் ஆகிட்டாங்க.